ஒருத்தன் இவனோட உடம்பு ஃபுல்லா ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சுட்டு parkல சிலை மாதிரி நின்னுட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் சாக்லேட் எடுத்துன்னு சாப்பிட்டு இருப்பான். அதை இவன் தெரியாம எடுத்து சாப்பிட்டுருவான். அதை காணாம போன கன்ஃபியூஷன்ல அவன் அங்கிருந்து கிளம்பிடுவான். இவன் அந்த சாக்லேட்டை சாப்பிட்டுட்டே இருந்த நேரத்துல ரெண்டு திருடனுங்க ஒரு பெரிய பேங்க்ல பணத்தை கொள்ளையடிச்சிட்டு அவங்கள போலீஸ் துரத்திட்டு வராங்கன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம இவன் பக்கத்துல ஒரு குப்பை தொட்டி இருக்கும், அதுக்குள்ள வச்சுட்டு அங்கிருந்து ஓடிடுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த சிலை மாதிரி வேஷம் போட்டு நின்று இருந்த இவனுக்கு ஒரே சந்தோஷமா போயிடும். அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை எடுத்து இவன் கொஞ்சம் எடுத்துட்டு அந்த பாக்ஸ் கொஞ்சம் கீழே மறைச்சு வச்சுட்டு மறுபடியும் சிலை மாதிரி நின்னுப்பான். போலீஸ் துரத்திட்டு போன அந்த ரெண்டு திருடனுங்களும் எப்படியும் அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு மறுபடியும் இவங்க பணத்தை வச்ச இடத்துக்கே வந்துருவாங்க. வந்து அந்த பேக்கெல்லாம் எடுத்து பார்த்துட்டு மறுபடியும் பார்த்தா போலீஸ் இவங்களை துரத்திட்டு வருவாங்க. இவங்க போட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் அங்கேயே கழட்டி போட்டு நார்மல் பீப்புள் மாதிரி அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த போலீஸ் வந்து பார்க்கும்போது இந்த பேக் பிளாக் கலரா இருந்ததுனால இது மட்டும் தான் அவங்களுக்கு அடையாளம் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணதுனால அவங்கள தேடி மறுபடியும் அந்த வழியா ஓடிடுவாரு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தன் குப்பை தொட்டியில வச்ச அமௌண்ட்டை தேடி பார்க்கறான். அதுல அமௌண்ட்டே இல்ல. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் அடிச்சுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத பார்த்துட்டு இருந்தா அந்த சிலை மாதிரி வேஷம் போட்டுட்டு இருந்தவனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த பக்கெட்டெல்லாம் எடுத்து அவங்க தலையில மாட்டிட்டு சந்தோஷமா இருக்கான். அந்த பக்கெட்டை மாட்டி விட்ட கேப்ல போலீஸ் வந்தது இவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாரு.